அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் guru vakra peyarchi என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேஷத்தில் வக்ரம் பெறுகிறாரு. இதனால என்ன மாதிரியான நன்மைகள் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான யோக பலன்கள் எல்லாம் அமைய இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்திரன் உட்பட 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் குருவாக விளங்குவதால பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியையும் பெற்றவர் குரு பகவான். இப்படிப்பட்ட குரு பகவான் வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் குரு பகவான் அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதோத்தமர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிளராது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற் சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமியான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்று வாழக்கூடியவர்கள் இவர்கள். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இவருக்கு சந்திரன், சூரியன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கு இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசை வந்தால் அந்தந்த வயது காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான 5ஆம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்கா ஸ்நான பாக்கியமும் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்குங்க. தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா. இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் 12 மாதங்களை எடுத்துக்கொள்வார்.
ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியின் புஷ்கரம் புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்குது. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சோஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால் கங்கா புஷ்கரம் என கொண்டாடப்படுகிறது. புஷ்கரம் என்றால் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது. பல பல பிறவிகளிலும் உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கூடிய பாவங்களுக்கும் கூட சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும் என தர்மசாஸ்திரம் கூறுகிறது. தற்போது குரு பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த ஒரு வருட காலமும் அந்த ராசியில்தான் இருக்கிறாரு. மேஷம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகும். குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாகும். அடுத்து வரும் சுமார் 8 மாதங்களில் 4 மாதங்கள் வக்ரகதியிலும் மீதமுள்ள 4 மாதங்கள் நேர்கதியிலும் செல்ல இருக்கிறாரு. இப்படிப்பட்ட குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அல்லது சிறந்த சுபபலம் பற்று சஞ்சரிக்கும் போதும் புத்திரபாக்கிய யோகம் கிடைப்பதில் வல்லமை உண்டுங்க. அவர் சிறந்த சுபபலம் பெற்றுள்ள இத்தருணங்கள்ல புத்திரபாக்கிய யோகம், செல்வ வளம் ஆகியவை ஏற்படும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் 12/9/2023 தேதி முதல் வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக கும்பராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான யோக பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு வனம், வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றிற்கு அதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான். அவர் தற்போது வக்ரம் பெறுவது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல வருமானம் என்பது அதிகரிப்பதால கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. செலவுகள் கட்டுக்கடங்கியே இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமைய இருக்குது. இந்த வரனின் காரணமாக உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலைமை மேன்மையடைய இருக்குது. கலத்திர பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதால குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் குரு பகவானுடைய இந்த வக்ரகதி தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரீதியாக ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் அனைத்துமே நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் கிடைப்பது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் நிலை கொண்டிருப்பது ஏற்பட்டு வந்த புதிய பிரச்சனைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. சிலருக்கு நியாயமாக நிர்வாகத்தினர் கொடுக்க வேண்டிய பல முன்னேற்றங்கள், சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் உங்களுக்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகளுடைய கடுமை குறைய இருக்குதுங்க. அன்றாட விற்பனையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த சாதகத்தின் காரணமாக வருமானமும் அதிகரிக்க இருக்கு. பல நிதி பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு பகவானுடைய இந்த வக்ரகதி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் வருமானம் அளவோடு இருக்குங்க. வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்குங்க. ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவ்வளவு நிறைந்த வருமானம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு இந்த குரு பகவானுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு பண வசதி கிடைப்பதால் புதிய படங்களை தயாரித்து வெளிக்கொணர்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இதனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுடைய பெயரும் புகழும் உங்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குது. கும்பராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின்படி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள், டென்ஷன்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல முக்கிய பொறுப்போ அல்லது அரசாங்க உத்தியோகமோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மக்கள் மத்தியிலையும் மேலிட தலைவர்களிடமும் உங்களுக்கு செல்வாக்கும் ஆதரவும் இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய வக்ரகதி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய இந்த வக்ரகதி சஞ்சார காலம் உங்களுடைய கல்வியை சிறிதளவும் பாதிக்காதுங்க. ஏன்னா கல்வித்துறைக்கு அதிபத்தியம் கொண்ட புதனும் கும்பராசியில் வித்யாஸ்தானமும் தோஷமில்லாமல் இருப்பதால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வழக்கம் போல உங்களுடைய பாடங்கள்ல உங்களுடைய மனதை செலுத்துங்க. ஜென்ம ராசியில் சனி பகவான் இருப்பதால் இரவில் வெகு நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாம். அவர் விரயத்தில் இருந்தாலும் கூட சற்று சனி பகவானுடைய நிலையினால கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 12 வியாழக்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசனை சேர்த்து தரிசித்து வந்தால் போதுங்க. தோஷங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.